பிரபு, பிரபு.
வாங்க இன்ஸ்பெக்டர் பாண்டியன். உங்க ஃப்ரெண்டை யாரோ கத்தியால குத்திட்டதா கேள்விப்பட்டேன். அங்க போகாம என்ன தேடி வந்திருக்கீங்க?
அக்யூஸ்டை தேடி தானே போலீஸ் வரும்.
ஐயோ, அக்யூஸ்ட தேடியா? யார் அக்யூஸ்ட்? யார் இங்க அக்யூஸ்ட்?
ஹலோ, ரொம்ப நடிக்காத. You are under arrest.
எதுக்கு?
பவித்ராவை ஆள் வச்சு கொலை செய்ய முயற்சி பண்ண குற்றத்துக்காக இப்போ நான் உன்னை அரெஸ்ட் பண்ணுறேன்.
<laughs> என்ன பாண்டியன், தேவ் வீட்ல என்ன நடந்தாலும் அதுக்கு நான் தான் காரணமா? நான் தான் பண்ண சொன்னேங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஆதாரமா? அதை நான் உன்கிட்ட காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, வாரண்டியாவது காட்டுங்க.
நான் இங்கே உன் பேச்சை கேட்கறதுக்காக வரல. மரியாதையை கிளம்பு, இல்லை நான் உன்னை அடித்து இழுத்துட்டு போக வேண்டியது இருக்கும்.
வெயிட், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். என்னோட வக்கீலு ஜாமீன் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு, இருந்து வாங்கிட்டு போங்க.
அவனை ஸ்டேஷனில் கொண்டு வந்து கொடுக்க சொல்லு. கான்ஸ்டபிள்.
ஏய் விட்றா, வேண்டாம் பாண்டியன், என்ன சீண்டி பார்க்காத.
ஏ வாடாங்கிறேன்.
ஏய் விட்றா.
பாண்டியன், கையை எடுங்க. யாரு மேல கைய வச்சிருக்கீங்கன்னு தெரியுதா?
ஆ, ஒன்னா நம்பர் கிரிமினல் மேலே கையை வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியுது.
யார பார்த்து கிரிமினல்னு சொல்றீங்க? என் பையன் நிரபராதி, அப்பாவி. அவனை குற்றவாளின்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு?
ஆ, கோர்ட்டுக்கு வா, காட்டுறேன் ஆதாரத்தை.
எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும்.
நீ ஒன்றும் என்னுடைய மேலதிகாரி கிடையாது, நான் உன் வீட்டு சர்வெண்ட்டும் கிடையாது. நீ சராசரி ஒரு பொம்பளை, நான் கவர்மெண்ட் சர்வெண்ட். உன்கிட்ட ஆதாரத்தை காட்டி தான் உன்னை கூட்டு போகணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஏய் வாடா,
பாண்டியன், நான் விட மாட்டேன். இதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
உன்னோட அனுமதி எனக்கு தேவையில்லை, வா. இப்ப நீ வழி விடலைன்னா கடமையை செய்ய விடாத குற்றத்துக்காக உன்னையும் சேர்த்து உள்ள தூக்கி போடுவேன்.
எஸ்கியூஸ் மீ சார், அப்படி நினைச்ச உடனே எல்லாரையும் அரெஸ்ட் பண்ண முடியாது இன்ஸ்பெக்டர்.
ஏய்யா இவ்ளோ லேட்டு?
நான் என்ன பண்ணுறது மேடம், வர வழியில் டிராஃபிக்கு, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஹே விடியா. பாண்டியன், ஸ்டேஷன்ல 10 வயசு பசங்க கிட்டி புள்ள விளையாண்டதுனால கட்டி உருண்டு சண்டை போட்டாங்களாம். உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்காங்களாம். அதையாவது போய் சரியா டீல் பண்ணுங்க சார். இல்ல டிபார்ட்மெண்ட்டுக்கே லாய்க்கு இல்லைன்னு சொல்லி வேலையை விட்டே தூக்கிட போறாங்க.
டேய், ரொம்ப சிரிக்காத. உனக்கு முன்ஜாமீன் தான் கொடுத்துருக்காங்க. நீ நிரபராதின்னு ஜட்ஜ்மெண்ட் ஒன்றும் கொடுக்கல. இந்த கேஸில் உன்னை தகுந்த ஆதாரத்தோட உள்ள தள்ளல. என் பேர் பாண்டியன்.
நான் வரேன் மேடம்.
இப்பதான் பிரபு நீ ஏன் மகன்னு நிரூபிச்சிருக்க. எங்க அந்த பவித்ரா மேல இருக்கிற மோகத்துல பைத்தியக்காரன் ஆயிடுவியோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். நான் அப்படியெல்லாம் கிடையாதுன்னு அவளையே போட்டு தள்ள நினைச்சிருக்க பாரு, கிரேட்டரா நீ. ஆனா ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டாமா? இவ்ளோ அசால்ட்டா இருந்திருக்க. சரியான நேரத்துக்கு அந்த வக்கீல் வரலன்னா இந்நேரம் அந்த இன்ஸ்பெக்டர் உன்னை உள்ள தள்ளியிருப்பான்.
இரு இரு இரு, என்னம்மா நீ பாட்டுக்கு அடிக்கிட்டே போற? நீ சொல்றத பார்த்தா பவித்ராவை கத்தியால குத்துனது நான் தான் சொல்ற மாதிரி இருக்கு.
பாத்தியா பாத்தியா, அம்மா கிட்டயே உண்மைய மறைக்கிற பாரு.
ஐயோ அம்மா, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லம்மா. நல்ல வேளை அந்த பாண்டியன் போனதுக்கு அப்புறம் சொன்னேன். அந்த பாண்டியன் இங்க இருக்கும்போது உளறி இருந்தா அவனுக்கு வேற சாட்சியே வேணாம்.
ஏண்டா அப்ப அது நீ செய்யலையா?
அம்மா, உன் மேல சத்தியமா சொல்றேன், நான் அதை செய்யல.
நீ செய்யலையா? அப்ப நீ செய்யலன்னா வேற யாருடா இந்த காரியத்தை செஞ்சிருப்பாங்க?
அம்மா, யார் செஞ்சிருந்தா என்னம்மா, எதிரி குடும்பத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சேன்னு நாம சந்தோஷமா இருக்கணுமா?
இதுல இருந்து ஒரு விஷயம் தெரியுது, நம்மள போலவே பவித்ராவுக்கு வேற ஒரு எதிரி இருக்காங்கன்னு. இத பாரு பிரபு, இனிமேதான் நீ ரொம்ப உஷாரா இருக்கணும். இந்த காரியத்தை செஞ்சவங்க இதே மாதிரி வேற ஒன்னும் செய்வாங்க. அந்த போலீஸ்காரங்க சந்தேகம் உன் பக்கம்தான் திரும்பும். அந்த பழியும் உன் மேலதான் வந்து விழும். அதனால நீ ரொம்ப கவனமா இருக்கணும். அதே நேரத்துல அந்த புது எதிரி யாருன்னு மோப்பம் பிடிக்கணும்.
அம்மா, அது யாரா இருந்தா நமக்கு என்னம்மா?
இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் உனக்கு புதுசு. அதனாலதான் யாரா வேணா இருந்துட்டு போட்டோன்னு நீ அசால்ட்டா சொல்ற. அந்த புது எதிரி யாருன்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம செய்யற எல்லா தப்பையும் அவங்க மேல தூக்கி போட்டுட்டு நாம தப்பிச்சுக்கலாம்.
ஐயோ அம்மா, உங்களுக்கு பயங்கரமான கிரிமினல் புத்திமா. கவலைப்படாதீங்கம்மா, அது யார் என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேம்மா, நான் கண்டுபிடிக்கிறேன்.
ஏய் சுபா, நான் ஹாஸ்பிட்டல் போகும்போது என்ன சொல்லிட்டு போனேன்?
ம், அத எங்க கேக்குறீங்க? நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லிட்டு போனீங்களா? நானும் நடந்ததா அம்மா கிட்ட சொன்னேன். அத கேட்டதும் அவங்க பதறி போயிட்டாங்க. சீக்கிரம் சமையல் வேலைய முடியுமா, பாப்பா வந்ததும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன்னு சொன்னனா, பதட்டத்துல அம்மா காய்கறி நறுக்க இது பாருங்க கை அறுத்துக்கிட்டாங்க. எவ்வளோ ரத்தம் போச்சு தெரியுமா? ரத்தம் நிறைய போனதுனால அம்மா மயங்கிட்டாங்க. கை தாங்களா புடிச்சிட்டு போய் ஆட்டோ புடிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஊசி போட்டுட்டு வந்தோம்.
ஓஹோ,
இப்பதான் அம்மா கொஞ்சம் தெளிவா இருக்காங்க.
டேய் பாவண்டா சம்மந்திமா, பவித்ராவை கத்தியால குத்திட்டாங்கன்னதும் எப்படி பதறி போய் கையை நறுக்கிக்கிட்டாங்க பாரு. ஏன் சம்மந்திமா, தையெல்லாம் போட்டாச்சா?
இல்ல மாமா.
என்னம்மா சின்ன காயத்துக்கு பவித்ராவுக்கு அத்தனை தையல் போட்டிருக்காங்க, எவ்வளவு பெரிய காயம் ஆயிருக்கு, தையல் போடலன்னு வேற சொல்ற. ஆ, குளுக்கோஸ்லாம் ஏத்தியாச்சா?
இல்ல மாமா.
ஒரு 4 பாட்டில் குளுக்கோஸ் ஏத்தி கொண்டு வர வேண்டியதுதானே? இன்னும் இதை விட தெம்பா இருந்திருப்பாங்கல்ல.
ஏய் சுபா, ஏன்டி இப்படி பண்ண?
பவித்ராவை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு போகாம இருக்கணும்னா இப்படிதான் ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும்.
நிஜமாவே அதுக்காக தான் பண்ணியாடி?
பின்ன
எனக்கு என்னமோ ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டான்னு நான் சொன்னதுனால கோவத்துல பண்ணிட்டியோன்னு தோணுது.
அப்படியா தோணுது?
ம்.
சரி, அப்படியே வச்சுக்கோ.
ஆ.
வாங்க மிஸ்டர் பாண்டியன்.
ஆ, பவித்ரா எப்படி இருக்காங்க?
டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு போயிருக்காரு, பயப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்காரு.
ஆ, பாட்டி பத்மினி எல்லாம் இங்கே?
ஆம், ரெண்டு பேரும் உள்ள அவ பக்கத்துல தான் இருக்காங்க.
ம்,
ஆம், பாண்டியன் என்னாச்சு? அந்த பிரபுவை அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா?
நான் அரெஸ்ட் பண்ணிடுவேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அயோக்கிய ராஸ்கல் முன்ஜாமீன் வாங்கிட்டான்.
நான் தான் சொன்னேனே பாண்டியன், அவனை உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு. பவித்ராவும் நீங்களும் என் பேச்ச கேட்கல. இப்ப பாத்தீங்களா, அவன் முன்ஜாமீன் வாங்கிக்கிட்டு தப்பிச்சிட்டான்.
எதுக்கு பதட்டப்படுறீங்க தேவ்? முன்ஜாமீன் வாங்கிட்டா குற்றவாளி இல்லைன்னு ஆயிடுமாமா? தகுந்த ஆதாரத்தை கோர்ட்டில் காட்டினா அவனை தூக்கி உள்ளே வச்சிடலாம். ஆனால் எனக்கு என்னமோ அந்த பிரபு இந்த காரியத்தை செஞ்சிருக்க மாட்டான்னு தோணுது.
என்ன பாண்டியன் சொல்றீங்க? என்னையும் பத்மினியும் கடத்தி கொலை செய்யறதுக்கு ட்ரை பண்ணப்போ நீங்க தானே பாண்டியன் காப்பாத்துனீங்க. இப்போ எதை வச்சு அந்த பிரபு இந்த காரியத்தை செஞ்சிருக்க மாட்டான்னு சொல்றீங்க?
பிரபு இந்த காரியத்தை செய்ய சொல்லியிருந்தா அதை செய்யறதுக்கு முன்னாடியே அவன் முன்ஜாமீனுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பான். ஆனால் நான் அங்கே அரெஸ்ட் பண்ண போகும்போது தான் அவனோட வக்கீல் முன்ஜாமீனோட வந்தார். ஸோ பவித்ரா மேலே நடந்த கொலை முயற்சியை நினச்சி தேவோட தொழில் எதிரியான நம்ம மேலே தான் போலீஸுக்கு சந்தேகம் வரும்னு யோசிச்சு இருக்கான். அதுக்கப்புறம் தான் முன்ஜாமீன் வாங்கியிருக்கான்.
அப்போ அவன் இதை செய்யலன்னு சொல்றீங்களா?
100% உறுதி அவன் செய்யலை.
அப்போ பவித்ரா மேல கொலவெறியோட இருக்கிறது யாரு?
அதை நீங்கள் தான் சொல்லணும்.
வாட்?
இல்லை, உங்கள் பொண்டாட்டி மேலே சமீபத்தில் அதிகமான கோவத்தில் இருந்தது யாருன்னு உங்களுக்கு தானே தெரியும்.
ஏன் அந்த மாதவி தீனாவா இருக்கக்கூடாது? ஆமா பாண்டியன், எங்களுக்கு எதிரின்னு பார்த்தா அந்த பிரபு, மாதவி, தீனா தான். பிரபு செய்யலைன்னா நிச்சயமா மாதவியும் தீனாவும் தான் செஞ்சிருக்கணும்.
அவங்க ரெண்டு பேரும் இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா?
ஏற்காடு சம்பவத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் நான் பார்க்கவே இல்லை.
ஓ,
பாண்டியன், இப்ப எப்படி அவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிக்கிறது?
அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, அதை நான் பார்த்துக்கிறேன். அவங்க இல்லாமல் வேறு யார் மேலேயாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா?
இல்ல பாண்டியன், எனக்கு தெரிஞ்சு வேற யாருக்கும் பவி மேல இவ்வளவு வெறுப்பு கிடையாது.
ம், அப்படி யார் மேலேயாவது சந்தேகம் இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள்.
சரி பாண்டியன்.
நான் வரேன்.
சொல்லுங்க பாண்டியன், இந்த கேஸ் எந்த ஸ்டேஜில் இருக்கு?
சார், அக்யூஸ்ட் யூஸ் பண்ண கத்தியில் இருக்கிற ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு பழைய குற்றவாளிகளுடைய கைரேகையை ஒப்பிட்டு பார்க்கும்போது எதுவுமே மேட்ச் ஆகலை சார்.
ம்
புதுசாக யாரோ ஒருத்தன் தான் இந்த காரியத்தை செஞ்சுருக்கணும்.
ம்
தான் முகத்தை காட்டக்கூடாதுன்னு ஹெல்மெட்டை கழட்டாமலேயே அட்ரஸை கேட்டிருக்கான் சார்.
ம்
கொலையாளி பயன்படுத்தின பைக்கு சம்பவம் நடந்த முதல் நாள் திருடப்பட்டிருக்கு. சம்பவம் நடந்த அன்னைக்கு தாம்பரம் ஸ்டேஷனில் காலையில் 6 மணிக்கு வண்டியுடைய சொந்தக்காரர் தன்னோட வண்டியை யாரோ திருடிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கொலையாளி பயன்படுத்தின பைக்கு சம்பவம் நடந்த தெருவுலேருந்து 4 தெருவு தள்ளி அந்த பைக் இருக்கிறதா தகவல் கிடச்சிருக்கு சார்.
மோட்டிவ் என்ன?
பவித்ராவை பிடிக்காத யாரோ தான் இதை செய்ய சொல்லியிருக்கணும்.
எதை வச்சு இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க? வந்தவன் செயினை பறிக்க கூட முயற்சி செஞ்சிருக்கலாம். அதனால அந்த பொண்ணு அவனை கெட்டியாக பிடிச்சிருக்கலாம். எங்கே மாட்டிக்குவோமோங்கிற பயத்தில் தப்பிக்கிறதுக்காக கத்தியால் குத்தியிருக்கலாம்ல.
இல்லை சார், பார்த்த சாட்சிகளின் அடிப்படையில் தான் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன் சார். அதுவும் போக அன்னைக்கு அந்த பொண்ணு எந்த ஜுவல்ஸுமே போடலை சார்.
யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா?
சார், இது சம்மந்தமாக நான் உங்ககிட்ட ஏற்கனவே பேசியிருக்கேன். தேவ பிடிக்காத பில்டிங் கான்ட்ராக்டர் பிரபு மேலேயும் எனக்கு சந்தேகம் இருந்தது சார்.
ம்.
பாதிக்கப்பட்ட பொண்ணோட புருஷன் தேவ் கொடுத்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் பிரபுவை அரெஸ்ட் பண்ண போனேன். அவன் முன்ஜாமீன் எடுத்து வச்சிருக்கான் சார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தேவ் ஒரு தகவல் சொன்னார். மாதவி, தீனா இவங்க 2 பேர் கூட அதை செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு. அவங்க இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியல சார். அவங்களையும் நான் தேட சொல்லியிருக்கேன்.
மிஸ்டர் பாண்டியன், உங்களுக்கும் அந்த தேவுக்கும் ரொம்ப நெருக்கம்னு கேள்விப்பட்டேனே.
உண்மைதான் சார். தேவுடைய மனைவி பவித்ராவும் நானும் திக் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக சட்டத்தை மீற மாட்டேன் சார்.
தனிப்பட்ட முறையில் உங்களுக்கும் அந்த பிரபுவுக்கும் எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லையே?
சார், இப்படி ஒரு சம்பவம் நடக்கலைன்னா அந்த பிரபு யாருன்னே எனக்கு தெரிஞ்சிருக்காது சார்.
ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஏற்காடு விஷயத்தில் தலையிட்டு இருக்கீங்க. அப்பவும் அந்த பிரபு தான் காரணம்னு சொன்னீங்க இல்லையா?
எஸ் சார், அதோட தொடர்ச்சி தான் இந்த சம்பவம்.
ஓகே பாண்டியன், இந்த கேஸ் சம்பந்தமா உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் என்கிட்ட எதிர்பார்க்கலாம்.
சரிங்க sir.
You can go now.
Thank you sir. Sir sir
ம் சார், எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு சார்.
ம், சொல்லுங்க.
சார், பவித்ராவை கொலை செய்ய முயற்சி செஞ்ச குற்றவாளியை பிடிச்சிட்டீங்களா?
இன்னும் இல்லை,
எப்ப சார் பிடிப்பீங்க?
இன்னும் 2-3 டேஸில் பிடிச்சிருவோம்.
அதுக்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு. அதுக்கான ஆதாரம் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அது இப்போதைக்கு வெளியில் சொல்ல முடியாது. அது எங்கள் டிபார்ட்மெண்ட் ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக வச்சுருக்கோம். அந்த ஆதாரம் வெளியில் தெரிஞ்சால் குற்றவாளி தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், இந்த சம்பவத்துக்கு மிஸ்டர் பிரபுக்கு சம்மந்தம் இருக்கிறதா வெளியில் போய்.
சாரி.
சார், பவித்ராவை கொலை செய்ய முயற்சி செஞ்ச குற்றவாளியை பிடிச்சிட்டீங்களா?
இன்னும் இல்லை,
எப்ப சார் பிடிப்பீங்க?
இன்னும் 2-3 டேஸில் பிடிச்சிருவோம்.
அதுக்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அதுக்கான ஆதாரம் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அது இப்போதைக்கு வெளியில் சொல்ல முடியாது. அது எங்கள் டிபார்ட்மெண்ட் ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக வச்சுருக்கோம். அந்த ஆதாரம் வெளியில் தெரிஞ்சால் குற்றவாளி தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், இந்த சம்பவத்துக்கு மிஸ்டர் பிரபுக்கு சம்மந்தம் இருக்கிறதா வெளியில்?
சாரி. வணக்கம் மேடம், ஒரு சின்ன என்கொயரி, அதை கொடுங்க.
சொல்லுங்க சார்.
இந்த கர்ச்சீஃபில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு, இது உங்கள் கடை ஸ்டிக்கரான்னு பாருங்கள்.
ஆமா சார், எங்க கடை இதுதான்.
இந்த கர்ச்சீஃபை யார் எப்போ வாங்கினாங்க கொஞ்சம் சொல்ல முடியுமா?
தெரியல சார், ஒரு நாளைக்கு 100-150 கஸ்டமர் வராங்க, யாருன்னு தெரியல.
இங்கே இந்த கடையில் சிசிடிவி கேமரா ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இல்லைங்க சார்.
உங்கள் சேல்ஸ் பர்சன்கிட்ட இந்த கர்ச்சீஃபை பற்றி கேட்டு சொல்ல முடியுமா?
ஆ, இதோ கூப்பிட்றேன். சுந்தர், இங்க வாப்பா. இந்த கர்ச்சீஃபை யாருக்கு வித்தேன்னு ஞாபகம் இருக்கா? கொஞ்சம் பார்த்து சொல்லு.
என்ன? அது இல்லை. ஆ சார், எதிரில் ஹோட்டலில் ஒருத்தன் வேலை செய்யலாம் சார், ஊமையா. அவன் தான் சார் இதை வாங்கிட்டு போனான்.
எத்தனையோ பேர் கடைக்கு வராங்க, எப்படி அவன் தான் குறிப்பிட்டு சொல்கிற?
அவன் நயன்தாரா போட்ட கர்ச்சிப்பு வேணும்னு சொன்னான் சார்.
ஆ
அந்த கர்ச்சிப்பு இல்லைன்னு இந்த கர்ச்சிப் கொடுத்தேன் சார். அதை இப்படி கட்டி கூட பார்த்தான் சார்.
ஆ
நானும் அவரும் சேர்ந்து பிடிக்க போனோம் சார். அப்போ அவன் வளைஞ்சு நெளிஞ்சு ஒட்டி தப்பிச்சிட்டான் சார். அப்போது அவன் முகத்தை மூடி இந்த கர்ச்சிப்பு என் கையில் கிடச்சிது சார். இந்தாங்க சார்.
அந்த கர்ச்சீஃபை கொடு. அவன் யாருன்னு எனக்கு அடையாளம் காட்ட முடியுமா?
ஆ, காட்டுவேன் சார்.
ம் சரி வா மேடம், பையனை கூப்பிட்டு போகிறேன்.
ஓகேங்க சார்.
வாப்பா.
வா தம்பி, இந்த வீடா?
ஆமாம் சார், இங்கே தான் இருக்கான்.
ஏய், எந்திரா எந்திரா.
இவனா?
இவர் இல்லை சார்.
யோ கையெடு. உன் பேர் என்ன?
சங்கர் சார்.
உன் கூட ஒரு ஊமையும் தங்கியிருந்தானா, அவன் பேர் என்ன?
அவன் பேர் நவீன் சார்.
அவனுக்கு எந்த ஊர்?
திருச்சி பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர் சொன்னான். அந்த ஊரோட பேர் சரியா எனக்கு ஞாபகம் இல்லை சார்.
நீ எப்போ இருந்து இங்கே வேலை பார்க்குற?
நான் இங்கே ஒரு 6 மாசமாக வேலை செய்கிறேன் சார்.
அவன்?
அவன் ஒரு மாசமாக தான் சார் இருக்கும்.
கான்ஸ்டபிள்ஸ், ரூமை தரவா செக் பண்ணுங்க.
Yes sir.
Yes sir.
Sir என்னாச்சு சார்?
அவன் ஒரு பொண்ணை கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கான். என்னாச்சு அங்கே என்ன?
Sir, photo எதுவும் கிடைக்கல சார். சார் எதுவும் இல்லை சார்.
சார், ட்ரெஸ் மட்டும்தான் சார் இருந்தது, வேற ஒன்றும் இல்லை. எஸ்கேப் ஆயிட்டான் சார்.